அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, இந்த வீரப்பன் கேங் வந்து இந்த வெள்ளி திருப்பூர் போலீஸ் ஸ்டேஷனை அட்டாக் பண்ணுறாங்க.
ம்.
வெள்ளி திருப்பூர் போலீஸ் ஸ்டேஷனை அட்டாக் பண்ணப்போ அது ஒரு பெரிய சேலஞ்சு. ஒரு போலீஸ் ஸ்டேஷனே வந்து அட்டாக் பண்ணிட்டு அங்கேருந்து வெப்பன்லாம் எடுத்துகிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மானக்கேடு ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா திரும்பவும் யார் பழைய ஆளுங்கெல்லாம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கூப்பிட்டாங்க.
ம்.
அப்போ தான் 97ல் தான் போகிறேன்.
ஓ! சரி, சரி.
அது வரைக்கும் நான் அங்கே கோயம்புத்தூரில் வேலை பார்த்தேன். அப்புறம் சேலத்தில் வந்து வேலை பார்த்தேன்.
ம்.
இங்கே ரெண்டு இடத்துலையும் ஸ்பெஷல் பிரான்ச்சில் தான் ஒர்க் பண்ணேன் நான். அப்புறம் ஸ்பெஷல் பிரான்ச்சில் இருந்தப்பவே என்னை வந்து நீங்கள் அங்கே போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அப்புறம் திரும்பவும் 97ல் தான் திரும்பவும் போனேன் நான்.
ம்.
4 இயர்ஸ் நான் இல்லை எஸ்டிஎஃப். அப்போ என்ன நடந்தது, நடுவில் என்ன நடந்தது, நிறைய நடந்தது. நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். பட் என்னால் அதை இப்போ ஞாபகப்படுத்தி சொல்ல முடியல. அந்த அம்மா எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, சம்பாதிச்சு அப்படியே பொழைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க போய் அவங்களுக்கும்